அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு RK நகர் பெரம்பூர் தொகுதியில் கழக ஆட்சியின் 10 ஆண்டு கால சாதனைகளை விளக்கும் 71 இடங்களில் தண்ணீர் பந்தல் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh திறந்து வைத்து துவக்கி வைத்தார். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் RK நகர் பெரம்பூர் தொகுதிக்கு உட்பட்ட 71 இடங்களில் கழக ஆட்சியின் 10 ஆண்டு கால சாதனைகளை விளக்கும் குடிநீர் பந்தலை மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh ribbon வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் வழங்கி துவங்கி வைத்தார். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்ட ஒவ்வொரு குடிநீர் பந்தலிலும் கழக ஆட்சியில் வழங்கப்பட்ட 10 ஆண்டு கால சாதனை திட்டங்களான தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண நிதியுதவி திட்டம், மாணவர்களுக்கு வழங்கிய மடிக்கணினி திட்டம், விலையில்லா மிதிவண்டி, தொட்டில் குழந்தை திட்டம், அம்மா உணவகம், அம்மா குடிநீர், edapadiyar ஆட்சியில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணாக்கர்களுக்கு நீட் தேர்வில் 7.5% உள் இடஒதுக்கீடு, தமிழகத்திற்கு 11 மருத்துவக் கல்லூரி, அம்மா மினி கிளினிக், மானிய விலை ஸ்கூட்டி, மகளிர் சுய உதவிக் கடன், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அடங்கிய வாசகங்கள் இடம்பெற்றுள்ளது. முன்னதாக பள்ளி விளையாட்டு மாணவர்களை ஊக்குவிக்க விளையாட்டு உபகரணங்களை மாவட்ட செயலாளர் வழங்கினர். இதில் MN Srinivasa Balaji, R Nithyanandam, TYK Senthilkumar, MN Bhaskaran, Netaji Ganesan, R Madurai Veeran, MK Xavier, Steel Ravichandran, A Ganesan, Ayyappa, S Venkatesan, S Nagarathinam, Daniel, Sachin Mani, Lion E Shanmuga Vinayagam, Mukesh, Mu Vetriventhan, Salman Khan, A Selvaraj, Pandiya Subramani, OA Ravirajan, RK Nagar Su Prasanth, S Suyambu மற்றும் RK நகர் கிழக்கு, மேற்கு, தெற்கு வட்டக்கழக செயலாளர்கள் LS Maheshkumar, VS Purushothaman, M Mala, KP Kannan, KS Murthy, Marakkadai Viji, Santhana Siva, Logu, மக்கள் K Mahendran, A Vinayagamoorthy, R Velmurugan, Nareshkumar, EP Sekar, Dayalan, AK Chandrasekar, Nagore Meeran, RK Nagar Su Prasanth மற்றும் பெரம்பூர் கிழக்கு, மேற்கு, தெற்கு Lion G Kumar, Perambur V Ponmudi, M Sekar, V Gopinath, M Panchipeer, SPB Premkumar, Mahendramani, T Saravanan, AS Harikrishnan, MKS Kalaiyarasan, Simpson, R Ramesh, A Velmurugan, Cyan Senthil, Simpson Ramesh, ப. Elangovan, P. J. Bhaskar, E. Rajendran, Ira. Jaipal மற்றும் பகுதி பிற அணி செயலாளர்கள், அமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.